இந்த காலத்துல இந்த மாதிரி அம்மாக்கள்லாம் இருக்காங்கன்னு நினைச்சு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க அம்மா நேத்து எங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. எங்க அம்மாவை பார்த்து, அக்கா அடுத்த வாரம் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்க்கா, அவசியம் நீங்க குடும்பத்தோட வந்துடணும்னு சொன்னாங்களா. எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் எங்க அம்மாவே கேட்டாங்க, அக்கா பாப்பாவும் தம்பி ஒரே செட்டு தானேங்க்கா, அதுங்காட்டி என்ன பாப்பாக்கு கல்யாணம் அப்படின்னு கேட்டாங்களா. நல்லா வரேன்னு வந்துச்சுங்கக்கா, அதுவும் இல்லாம தெரிஞ்சவங்க வேற, சரி கையோட முடிக்க வேண்டியது நம்ம கடமை தானே, முடிச்சிடலான்னு அதான்க்கா. இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி மனசு கேட்கலையா. என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கே நேரா போய், என்னம்மா அம்மா இப்படி சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையான்னு கேட்டேனா, எங்கடா எனக்கு இன்னும் அட்வைஸ் பண்றதுக்கு ஆள் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டியாயா, விளையாடாதம்மா, என்ன நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு கேட்டேனா. இந்த சுச்சுவேஷன் என்னன்னு உனக்கே புரியும் ஜெகன். எங்க அம்மாவோட பேச்சை நான் மீறி என்னைக்கா நடக்க முடியுமா? நடந்தாதான் என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும்ல. அவ்வளவுதான் என் விதின்னு இதோட நான் போறது எனக்கு கரெக்டுன்னு தோணுது ஜெகன். எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டு கஷ்டப்படுறதை விட இப்படியே போயிடலாம்ல. அதை கேட்டோடனே அடுத்து எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலையா. அப்பதான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சுச்சு, இங்க சில அம்மாக்கள்னால பல பொண்ணுங்களோட லைஃப் அப்படியே அதோட முடிஞ்சிருதுல. இந்த வீடியோவை என்னோட வியூஸுக்காகவோ இல்லை இந்த சேனலோட ரீச்சுக்காகவோலாம் நான் போடல. இந்த வீடியோவை எத்தனையோ அம்மாக்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல ஏதோ ஒரு அம்மாவோட மனசு கூட இதனால மாறிடாதாங்கிற ஒரு சின்ன நப்பாசையில தான். நான் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா I am really சாரியா.